தந்தை பெரியார் குறித்து சர்ச்சை கருத்து தெரிவித்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானின் வீட்டை இன்று மே பதினேழு இயக்க தலைவர் திருமுருகன் காந்தி, தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் முற்றுகையிட உள்ள நிலையில் அங்கும் நாம் தமிழர் கட்சியினர் குவிந்துள்ளனர். மேலும் பாதுகாப்பை அதிகரிக்கும் விதமாக ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்தியதாக கூறி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய வீடு பார்த்தோமேனால் கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்திருக்கிறது. அந்த இல்லத்தில்தான் தற்பொழுது முப்பதற்கும் மேற்பட்ட பெரியாரிய தமிழ் தேசிய அமைப்புகள் போராட்டத்தை வந்து அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் சீமான் வீட்டிற்கு பாதுகாப்பிற்காக நேற்று இரவு முதலே நாம் தமிழர் கட்சி தொண்டர்களும் தொடர்ந்து குவிந்து வருகின்றனர். நாம் தமிழர் கட்சி மகளிர் அணி கைகளில் பார்த்தோமேனால் கைகளில் உருட்டுக்கட்டைகளுடன் சீமான் வீடு முன்பாக குவிந்துள்ளதால் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அங்கு குவிந்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கு காலை முதலே பார்த்தோமேனால் இட்லி, பொங்கல் உள்ளிட்ட உணவுகள் வழங்கப்பட்டன. அதே போன்று மதியம் சிக்கன் பிரியாணி தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் பெரியாரிய அமைப்புகள் சார்பிலும் வந்து அங்கு குவிந்திருக்கிறார்கள். தந்தை பெரியாரை இழிவு செய்ததற்காக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய இல்லம் முற்றுகையிடப்படும் என தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திராவிடர் விடுதலை கழகம், மே பதினாலு இயக்கம் உள்ளிட்ட முப்பதற்கும் மேற்பட்ட பெரியாரிய உணர்வாளர்கள் வந்து அறிவித்திருந்தனர். இதையடுத்து சென்னை நீலாங்கரையில் உள்ள சீமான் வீடு முன்பாக இருநூற்றி இருபது போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் சீமானின் விமர்சனம் நியாயமானது, பெரியார் ஒழுக்கமற்றவர் என தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன் உள்ளிட்ட சில அமைப்புகள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றன. அத்துடன் சீமான் வீட்டை முற்றுகையிடுவோர் தமிழர் அல்லாதவர், சீமானை முன்வைத்து தமிழ்நாட்டில் கலவரத்தை உருவாக்க சதித்திட்டம் தீட்டுவதாகவும் கூறியிருந்தனர். மேலும் சீமான் வீட்டை முற்றுகையிட்டால் எதிர் விளைவுகள் ஏற்படும் என்று நாம் தமிழர் கட்சியினரும் சமூக வலைதளங்களில் எச்சரித்திருந்தனர். இந்த நிலையில் சீமான் வீடு முன்பாக நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வந்து தற்பொழுது அந்த பகுதியில் குவிந்திருக்கிறார்கள். சீமான் வீட்டை முற்றுகையிடுவதற்காக தடுக்கும் வகையில் அணிவகுத்து தற்பொழுது நின்று கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் ஆண் பெண் நிர்வாகிகள் சிலர் கைகளில் உருட்டுக்கட்டைகளுடன் நின்று கொண்டிருக்கின்றனர். அப்போது எங்களை தாக்க முயன்றால் நாங்களும் பதில் தாக்குதல் நடத்துவோம், அதற்காகவே உருட்டுக்கட்டையுடன் நிற்கிறோம் என்று நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இரண்டு தரப்பும் அந்த பகுதியில் குவிந்திருப்பதால் தற்பொழுது போலீசாருக்கு இது மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறியிருக்கிறது. இதனால் போலீசாரும் அந்த பகுதியில் தற்பொழுது குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் சீமான் அவர்கள் பேசிய பேச்சு குறித்து தான் வந்து பார்த்தோமேனால் பின்வாங்க போவதில்லை என்று சீமான் சற்று நேரத்திற்கு முன்பு செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். இதனால் அவருடைய அந்த அதிகாரப்பூர்வ கருத்து குறித்து நான் வந்து இந்த பேச்சிலிருந்து பின்வாங்க போவதில்லை என்று தெரிவித்திருப்பதால் தற்பொழுது நீலாங்கரை பகுதி முழுவதுமே ஒரு பதற்றமான சூழல் நிலவுகிறது. தொடர்ந்து பெரியாரி அமைப்புகளை சேர்ந்த பல்வேறு நிர்வாகிகளும் அந்த பகுதிகளில் புகுந்து வருகிறார்கள். அவர்களை கைது செய்வதற்கு போலீசார் திட்டமிட்டிருக்கிறார்கள். இரண்டு தரப்பையும் சமாதானப்படுத்தவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். ஒருவேளை சமாதானமாகவில்லை என்று சொன்னால் நாம் தமிழர் கட்சிகளை சேர்ந்தவர்களையும் பெரியாரி அமைப்புகளை சேர்ந்த இரண்டு தரப்பையும் கைது செய்வதற்கு போலீசார் திட்டமிட்டிருக்கிறார்கள்.